ஒரு எளிய மீனவரான ஆறுமுகம் தனது வாழ்வாதாரத்திற்கும் குடும்ப நல்வாழ்விற்கும் கடலை நம்பியிருந்தார். ஆனால் அவரது இதயம் முருகப்பெருமான் மீது மிகுந்த பக்தியைக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு மீன்பிடி பயணத்திற்கு முன்பும் அவர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்குச் சென்று தனது உயிரைக் காக்க முருகனிடம் பிரார்த்தனை செய்வார். ஒரு நாள் திடீரென ஏற்பட்ட புயல் அவரது படகை கவிழ்த்தது. மற்ற மீனவர்கள் கரைக்குத் திரும்பும்போது ஆறுமுகம் காணாமல் போனார். இரண்டு நாட்கள் தோல்வியடைந்த தேடலுக்குப் பிறகு எல்லோரும் அவர் இறந்துவிட்டதாக கருதினர். ஆனால் மூன்றாம் நாள் ஒரு சிறப்பு நிகழ்விற்காக ஒரு பெரிய கூட்டம் கோவிலில் கூடியது. அப்போது ஆறுமுகம் நனைந்த உடம்புடன் கால்நடையாக கோயிலுக்குள் வந்தார். அவரிடம் மக்கள் கேட்டபோது அவர் கூறியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் கடலில் மூழ்கியவுடன் ஒரு சிறுவன் வந்து என் கையை பிடித்து இழுத்தான். அவர் என்னை ஒரு பாறைகள் உள்ள கரைக்கு சென்று, இங்கிருந்து நடந்து போ, நீ உயிரோடதான் இருப்பாய் என்று சொன்னார். அச்சிறுவன் முகம் நம் சுப்பிரமணியர் போலவே இருந்தது என்றார். அது எப்படி சாத்தியமாம்? அந்த பாறைக்கரை பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. அங்கு நடந்து வர முடியாத இடம். மேலும் அவர் மீது ஒரு நச்சு மீன் கடித்திருந்தாலும் அவரது உடல் சீராக இருந்தது. பிறகு அவர் தனது கடலை விட கோயிலையே தன் வாழ்வாக எடுத்துக்கொண்டார்.